ஒமா அர்சல்னா மின் ரசூலின் இல்லா பிலிசானி கௌமிஹி லியுபையின லஹும். நாம் எந்த தூதரை அனுப்பி வைத்தாலும் அந்த அந்த தூதர் செல்கின்ற சமூகத்தின் மொழியில்தான் அவரை அனுப்பி வைத்தோம். ஏனென்றால் அப்போதுதான் அவர்களுக்கு அவர் விளக்கி சொல்ல முடியும் என்று அல்லாஹு தாலா சூரத் இப்ராஹிமிலே சொல்கின்றார். அல் குர்ஆன் ஒரு சர்வதேச நூல். எனவே அது எல்லா மனிதர்களுக்கும் வந்த நூல், அரபிகளுக்கு மாத்திரமல்ல. எனவே அது எல்லா மொழிகளிலும் காணப்பட வேண்டும் என்று இந்த வசனம் எங்களுக்கு சொல்கின்றது. அல்லாஹு தாலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அரபுகளுக்கு மாத்திரம் அனுப்பவில்லை, எனவே எல்லா சமூகங்களுக்கும் அனுப்பினார்கள். எனவே அரபு மொழியில் மாத்திரமல்ல அந்த குர்ஆன் இருக்க வேண்டும், ஏனைய எல்லா மொழிகளிலும் காணப்பட வேண்டும் என்ற உண்மையை இந்த வசனம் எங்களுக்கு சொல்கின்றது. இந்த பின்னணியில் தான் குர்ஆன் நீண்ட காலமாக எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்ப்பதற்கான பல முயற்சிகளை நாங்கள் காண்கின்றோம். இது எங்களுக்கு காட்டுகின்றது, அரபு மொழியில் மாத்திரமல்ல, தமிழ் மொழியிலும் சிங்கள மொழியிலும் ஆங்கிலத்திலும் ஏனைய பல மொழிகளிலும் குர்ஆனை விளங்க முடியும் என்ற உண்மையை எங்களுக்கு இது காட்டுகின்றது. இந்த வசனம் எங்களுக்கு உணர்த்துகின்றது. அதனுடைய பொருள் இன்னொரு மொழியில் மொழிபெயர்த்தால் அது குர்ஆனாகி விடும் என்பது அல்ல, மாற்றமாக குர்ஆனுடைய சிந்தனைகளை புரிந்து கொள்ள முடியும் என்பதனைத்தான் இது எங்களுக்கு காட்டுகின்றது. உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு ஒரு சூறாவை எடுத்துக்கொள்வோம், ஒரு சின்ன சூறாவை எடுத்துக்கொள்வோம். முதலாவது சூரத்துல் அஸ்ர் என்ற சூறாவை, மிகவும் சின்ன சூறா. உண்மையில் அது ஒரே ஒரு வசனம், ஆனால் அல்லாஹு தாலா அதனை மூன்று ஆயத்துகளாக பிரித்து சொல்லியிருக்கின்றார். அது அந்த வசனங்களை நாங்கள் தமிழில் சொன்னால், காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கின்றான். ஈமான் கொண்டு நற்செயல்கள் புரிந்து சத்தியத்தையும் பொறுமையும் பரஸ்பரம் உப உபதேசித்துக் கொண்டவர்களை தவிர ஏனைய மனிதர்கள் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த சூரா சொல்கின்ற கருத்து. அவ்வளவுதான் இந்த சூரா. இந்த சூறாவிலே நாங்கள் என்ன காணுகின்றோம்? வாசித்து உடனேயே எங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய வகையில்தான் இந்த அத்தியாயம் உண்மையில் காணப்படுகின்றது. அந்த அத்தியாயம் எங்களுக்கு சொல்கின்றது, மனிதன் வெற்றி அடைந்தானா, தோல்வியுற்றானா, நஷ்டம் அடைந்தானா, வெற்றி லாபம் அடைந்தானா என்று பார்க்க வேண்டுமாக இருந்தால் நீங்கள் வரலாற்றை பாருங்கள். வல் அஸ்ரி, காலத்தை பாருங்கள். காலம் என்றால் வரலாற்றை பாருங்கள். மனித வரலாற்றை படித்து பார்த்தால் மனிதன் நஷ்டமுற்றானா அல்லது லாபமுற்றானா என்பதனை புரிந்து கொள்வது சாத்தியமாகும். இரண்டாவது விஷயம் என்னவென்றால், அந்த சூறாவிலே நாங்கள் வெற்றிக்கான மூன்று காரணிகளை அந்த சூறா சொல்கின்றது. ஒன்று ஈமான், இரண்டு நற்செயல், மூன்றாவது உபதேசித்துக் கொள்ளல். சத்தியத்தையும் பொறுமையையும் தங்களுக்கு மத்தியில் உபதேசித்துக் கொள்ளுதல் என்று இந்த சூறா சொல்கின்றது. எனவே ஒருவர் அல்லது ஒரு சமூகம் தீமையிலிருந்து நஷ்டத்திலிருந்து நீங்கிக் கொள்ள வேண்டுமாக இருந்தால், நஷ்டத்திலிருந்து தப்ப வேண்டுமாக இருந்தால் இந்த மூன்று பண்புகளையும் கொண்டிருக்க வேண்டும் என்று இந்த அத்தியாயம் எங்களுக்கு சொல்கின்றது.
இந்த அத்தியாயத்துடைய வசன அமைப்பின் காரணமாக இது சமூகத்தை பார்த்து சொல்கிறது என்றும் நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். என்றால் பரஸ்பரம் உபதேசித்துக் கொள்ளல், ஒத்தவாசௌ பில் ஹக், சத்தியத்தையும் பொறுமையையும் பரஸ்பரம் உபதேசித்துக் கொள்ளல் என்று சொல்லும் போது அது கண்டிப்பாக ஒரு சமூகத்தை குறித்துத்தான் சொல்கின்றது என்பதனை நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். இதே போன்றுதான் சூரத்துல் ஃபாத்திஹாவை நாங்கள் எடுத்து பார்த்தாலும் கூட சூரத்துல் ஃபாத்திஹா முதலாவது அல்லாஹ்வுடைய அடிப்படையான சில பண்புகளை சொல்கின்றது. ரப்புன் ரப்புல் ஆலமீன், உலகங்களுடைய இரட்சகன், அர் ரஹ்மான் ரஹீம், அருள் நிறைந்தவன், இரக்கமுள்ளவன், கருணை கொண்டவன். அடை அடுத்ததாக மாலிக் யௌமுத்தீன், மறுமை நாளுடைய சொந்தக்காரன் என்று அல்லாஹ்வுடைய நீதி என்ற கருத்தை அது சொல்கின்றது. இது ஒரு கருத்து. இரண்டாவது இந்த சூரா சொல்கின்ற கருத்து, அல்லாஹ்விடத்திலேயே உதவி தேட வேண்டும், அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும், ஈயாக்க நஅபுது ஒய்யாக்க நஸ்தஈன் என்று சொல்கின்றது. மூன்றாவது, அல்லாஹ்விடத்தில் அடிப்படையாக செய்ய வேண்டிய பிரார்த்தனை நேர்வழி கேட்டு பிரார்த்திப்பதாகத்தான் இருக்க வேண்டும். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் என்ற வசனம் அதற்கு அதனை சொல்கின்றது. நேர்வழி என்ற கருத்தை விளக்குகின்ற போது குர்ஆன் அதனை இரண்டு வகையில் விளக்கி விளக்கி இருக்கின்றது. ஒன்று, அந்த நேர்வழி என்பதன் பொருள் அல்லாஹ்வுடைய அருள் பெற்றவர்கள் சென்ற வழி, சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் என்று அல்லாஹ்வுடைய அருள் பெற்றவர்களின் வழிதான் நேர்வழி என்று சொல்கின்றது. இப்படி பாசிட்டிவாக வழங்கப்படுத்திய அந்த வசனம் நெகட்டிவாக அடுத்ததை சொல்கின்றது. எப்போது ஒரு மனிதன் வழிகேட்டில் செல்கின்றான் என்றால் ரெண்டு காரணம். அதுக்கு ஒன்று, மனமுரண்டாக அல்லாஹ்வுடைய தூதை புறக்கணிப்பது. அல் மஹ்தூபு அலைஹிம் என்ற வசனத்துடைய பொருள் அதுதான், அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு உட்பட்டவர்கள். இரண்டாவது, ஏதோ ஒரு காரணத்தால், மனோ இச்சையின் காரணமாக அல்லது ஈடுபாட்டுடன் நேர்வழியை தேடி போகாதன் காரணமாக வழி தவறி போதல், அத்தாலீன் என்ற சொல் அந்த கருத்தை தான் சொல்கிறது. இப்படி நாங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஒரு நாளைக்கு பதினேழு முறைகள் ஓதுகின்ற போது ஒரு பிரதானமான துவாவை கேட்கின்றோம். யா அல்லாஹ், எங்களுக்கு நேரான பாதையை காட்டுவாயாக, நிலைத்து நிற்பதற்கும் எங்களுக்கு உதவுவாயாக என்று நாங்கள் அங்கே கேட்கின்றோம். அல்லாஹ்வுடைய பிரதானமான பண்புகளை சொல்கின்றோம். நேர்வழியை விட்டு விலகிச் செல்லுதல் என்றால் என்ன என்பதனையும் அந்த சூரா எங்களுக்கு சொல்கின்றது. எனவே நான் தமிழில் இங்கே சொல்லும்போது கூட அரபியில் அது நீங்கள் அரபியில் அதனை நேரடியாக விளங்கிக் கொள்ளாமல் தமிழில் பார்த்தால் கூட இந்த எல்லா கருத்துக்களையும் இந்த இரண்டு சூறாக்களும் தந்ததனை நாங்கள் காண்கின்றோம். எனவே இந்த வகையில் தான் அல் குர்ஆனை ஒருவர் தன்னுடைய சொந்த மொழியில் படிக்க முடியும், தன்னுடைய சுய முயற்சியில் சொந்த முயற்சியில் படிக்க முடியும், தன்னுடைய தாய்மொழியில் சந்த தன்னுடைய சொந்த முயற்சியினூடாக படிக்க முடியும் என்ற கருத்தை விளக்குவதற்குத்தான் நாங்கள் இந்த புத்தகத்தை வெளியிடுகின்றோம். நான் உதாரணத்துக்குத்தான் இந்த இரண்டு சூறாக்களையும் சொன்னேன். அது உங்களுக்கு இந்த கருத்தை விளக்கியிருக்கும். அரபு மொழியிலேயே சூரத்துல் அஸ்ரை விளங்கியிருக்க வேண்டும், அரபு மொழியிலேயே நேரடியாக சூரத்துல் ஃபாத்திஹா விளங்கியிருக்க வேண்டும் என்பது மாத்திரமல்ல, அதன் மொழிபெயர்ப்பு கூட எங்களுக்கு இந்த சிந்தனைகளையும் கருத்துக்களையும் தரும் என்பதனை நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். எனவே தாய்மொழியிலும் சொந்த முயற்சியினூடாகவும் அல் குர்ஆனை விளங்குவதற்கு நாங்கள் முயற்சிப்போமாக. வாக்குதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.